குஷி குஷியா இருக்கிறீங்களா?
சாந்தி பிரதர், குஷி குஷியா இருக்கிறோம்.
Yes sister. இன்னைக்கு வந்து 26-3-1970 முரளி ஃபோர்த் பார்ட் பார்க்கிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்ததுல வந்து அந்த பழைய குணங்கள், சமஸ்காரங்கள் எதுவுமே தெரியக்கூடாது, குறிப்பா வீண் விஷயம் எதுவுமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எதுக்கு உருவாக்கி அப்புறம் அழிக்கிறீங்க, பொம்மை விளையாட்டு விளையாடுறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம்.
ஸோ இன்னைக்கு இந்த பட்டிக்கு பிறகு உங்க முகத்துல எல்லோருக்கும் அந்த சம்பூர்ண தன்மையின் பேரொளி தெரியணும்ன்ற, சம்பூர்ணமாகிட்ட அந்த இயேசு பின்னாடி எல்லாம் ஒரு ஒளிவட்டம் தெரியிற மாதிரியே அந்த ஏஐல எல்லாம் இப்ப உருவாக்குறாங்க.
ம். வட்டம்.
சோ அந்த மாதிரி தெரியணும் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
உங்களுடைய சம்பூர்ண ஸ்திதியை இப்ப உங்களுக்கு அருகாமையில் கொண்டு வரும்போது மற்ற அனைவரும் அவங்கவுங்க சம்பூர்ண ஸ்திதியை வருஷக்கிரமத்தில் தங்களுக்கு அருகாமையில் கொண்டு வருவார்கள். செம சூப்பர் இல்ல இது? ஸோ அதாவது நான் நடமாடும் மீனாட்சியா தெரியணும். ஒரு குல்ஜார் தாதி ஒரு தடவை மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகும்போது அங்க பூ விற்கிறவர் கூப்பிட்டு கேட்டாராம்.
ம்.
ஒருத்தர் ஒரு பிகேவை கூப்பிட்டு, அவங்க யாருப்பா நிஜமாலே மீனாட்சி மாதிரியே தெரியுறாங்க அப்படின்ட்டு.
ம்.
வெள்ளை ட்ரெஸ் போட்டிருக்கும் போதே அப்படி தெரியுறாங்க.
ஆ.
ஸோ அந்த உணர்வுல பாபாவை நம்ம இப்படிதான் வெளிப்படுத்தணும்.
தெரியுறாங்க. ஆ. ம்.
அதுல கவனம் வைக்கணும். அதுதான் சொல்றாரு. ஸோ இதைதான் பாபா சொல்லிட்டு, பாபா அந்த பிராமணன்ல இருந்து ஃபரிஸ்தா பிறகுதான் தேவதை சொல்றது. ஏன்னா தேவதை ஆன பிறகு பாபா நீங்க வெளிப்படுத்த போறது கிடையாது.
தேவை. ஆமா. ம்.
பரிஸ்தா ஆகுறதன் மூலமா தான் வெளிப்படுத்துவீங்க இல்லையா? அது அங்க போனா அது தானா கிடைச்சிடும்.
ம்.
இப்ப வெளிப்படுத்தணும் பாபா இருக்கும்போது.
அந்த பரிஸ்தா ஸ்டேஜ்ல நம்ம இருக்கும்போதுதான் அவங்களுக்கு அந்த மாதிரி கண்ணுக்கு தெரியுது, மீனாட்சி மாதிரி தெரியுதுன்னு சொல்றாங்களே, அந்த இது தெரியுது.
கண்டிப்பா. அந்த குணமும் தெரியணும். அந்த குணமும் தெரியணும். அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம். பயங்கர கோபத்துல கண்ணா பின்னான்னு திட்டினா கூட கொஞ்சம் கூட கோபமே இல்லாத ஒரு நிலையில சிரிச்ச முகத்தோட பேசணும்.
ம்.
அதான் பெரிய விஷயம் இங்க.
ம்.
ஸோ எப்ப அந்த சம்பூர்ண ஸ்திதி, அந்த அனைத்தும் நிரம்பிய அந்த ஃபைனல் ஸ்டேஜ்
ம்.
உங்களுக்கு பக்கத்துல வருதோ, அப்ப தானாகவே மற்றவர்களும் அவங்களுடைய ஃபைனல் ஸ்டேஜுக்கு வரிசைக்கிரமமா வர ஆரம்பிச்சிடுவாங்க.
ம்.
ஆனா ஒருவேளை கடைசியில நம்ம அந்த ஸ்திதியை எடுத்துட்டு வந்துக்கலாம்னு நீங்க நினைச்சீங்கன்னா மத்தவங்க நிலைமை என்ன ஆகுறதுன்னு கேட்கிறேன். இல்லையா? அந்த தெய்வீக குணத்தை வெளிப்படுத்த வெளிப்படுத்த உங்க தொடர்புல இருக்கிறவங்களுடைய தெய்வீக குணம் தூண்டப்படும்.
ம்.
கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய குணம் மாறிக்கிட்டே இருக்கும். நீங்க கடைசியில பாத்துக்கலாம்னா அவங்க நிலைமை என்ன ஆகும்? நம்மளாலையும் கடைசியில ஒண்ணும் பண்ண முடியாது. அவங்க நிலைமை என்ன ஆகும்ன்ற.
ம்.
சோ அந்த இயேசுவோடைய மகிமை நம்மளுடைய மகிமை இல்லையா? அவங்க பாவத்தை எல்லாம் கழுவுறது, கடவுள் வந்து கொலைகாரனை மன்னிப்பாரா இயேசு அப்படின்ட்டு ஒரு டைட்டில் வச்சு பைபிள்ல போடுறோம். அதுல என்ன டவுட்?
ம்.
கண்டிப்பா மன்னிப்பார். அந்த அளவுக்கு நம்பிக்கை நம்ம மேலதான் அவங்க வச்சிருக்கிறாங்க இல்லையா?
ஆ.
சோ அதன் மாதிரி நாம நடக்கணும்.
<laughs>
அதுலதான் இருக்குது.
ம்.
சாக்கார பிரம்ம பாபா சாக்காரத்துல இருக்கும்போதே சம்பூர்ண ஸ்திதி எடுத்துட்டு வந்ததை பாத்தீங்கல்ல? அவர் ஒன்னும் ஃபரிஸ்தா ஆன பிறகோ அல்லது கடைசியில மட்டுமோ கிடையாது. சாக்காரத்துல இருக்கும்போதே அந்த நிலையிலே இருந்தார். அவரை தானே ஃபாலோ பண்ணணும் நம்ம. அப்ப அவருடைய சாக்கார ரூபம் தனியாகவும் சம்பூர்ண ஸ்திதியின் ரூபம் தனியாகவும் தெரிஞ்சுதான்.
ஆ.
இது வந்து ஆக்சுவலா எங்க சென்டர்ல வந்து அவிக்தம் பாபா மீட்டு ஓடுது. குல்ஜார் தாதி உடம்புல பாபா வந்து பேசுறாங்க.
ம்.
அதுல ஒரு மாத்திரை சொன்னாங்க, அப்படியே தனியா பிரம்ம பாபா ஃபேஸ் எனக்கு தெரிஞ்சுது. இவங்களும் தனியா தெரியுறாங்க, அவங்களும் தெரியுறாங்க, அப்படியே தனியா பிரிஞ்சு வர மாதிரி தெரிஞ்சுது அப்படின்னா.
ஆஹா. ம்.
சோ அந்த மாதிரி பிரம்மா பாபா இருக்கும்போதே அப்படி தெரிஞ்சுதுன்னு பாபாவே சொல்றாரு.
தெரிஞ்சு.
ம்.
ம். அவரோட சம்பூர்ண ஸ்திதியும் சாகார உருவமும் அது பிரைட்டா இருக்கும்.
சாக்கார அந்த உருவமே உருவமே அப்படி தனியா தெரிய ஆரம்பிச்சுது அப்படின்னு சொல்றாரு.
அந்த உருவம்.
அதே மாதிரி உங்களுடைய சாக்கார ரூபமும் சம்பூர்ண உருவமும் கூட தனித்தனியா தெரியணும் அப்படின்னு சொல்றாரு. அவருடைய இது ஆக்சுவலா அந்த இயேசுவோடைய படம், கருணாமூர்த்தி, இது மாதிரி சில படங்கள்லாம் இருக்கு. அதை அடிக்கடி பார்த்தாலே நமக்கு தெரியும் அது எப்படி இருக்கும், அவங்க பேசுறது எல்லாமே தனியா தெரியும்.
ஆ.
ஸோ அந்த மாதிரி நாம இருக்கிறதுக்கு ஒரு லட்சியமாக அதை வச்சுக்கலாம், ஒரு எக்ஸாம்பிளாக.
ம்.
அவருடைய சம்பூர்ண ஸ்திதி அவர்கிட்ட நெருங்கி வந்துடுச்சுன்றத நீங்க எப்படி உணர்ந்தீங்க தெரியுமா? சாக்கார ரூபத்துல ஒரு குணத்தை வச்சுதான் அதை தெளிவா பார்த்தீங்க. அது என்ன குணம் அப்படின்னு கேக்குறார்.
ம்.
அவரு சாக்கார ரூபத்துல இருந்தாலும் அவ்யக்த ஸ்திதி அனுபவம் ஆகுதுன்னு எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சாங்க. பிரம்ம பாபா சாக்காரத்துல இருக்கும்போதே அவர் ஃபரிஸ்தாவா ஆயிட்ட மாதிரிதான் எனக்கு ஃபீலா இருக்குது அப்படின்னு ஒரு விதத்துல இது கூட அப்படித்தான்.
ம். ம். ஆ.
இயேசு உயிர் தெழுந்து வந்தாருன்றாங்களா? உயிர் தெழுந்து வர்றதுதான் ஃபரிஸ்தா நிலை, இறந்து வர்றது ஃபரிஸ்தா நிலை. அப்ப அவரை பாக்குறாங்க, விழா எலும்பு தொட்டு பாக்குறாங்க, ஆனா குணத்துல வேற மாதிரி தான் இருக்கிறார்.
ம். ம்.
சோ அப்பதான் அந்த ஒளி வீசுற மாதிரி எல்லாம் தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க.
அதுதான் பரிஸ்தா நிலை, சம்பூர்ண நிலை.
ம். கரெக்ட்.
சோ அப்படி என்ன குணம் ம்.
அப்ப அவருக்கு வலி கூட தெரியாது. வலி கூட தெரியாது இல்லையா? அவங்க குத்தி பாக்குறாங்க, அவ்வளவு தூரம் சிலுவையில அறையிறாங்க, அவருக்கு வலி தெரியலன்னா அவரு அந்த சம்பூர்ண ஸ்திதியில இருந்திருக்கிறார்.
இருக்காரு. கரெக்ட்.
உடம்பு வலி தெரியாது, அவ்வியக்த ஸ்திதியில.
கரெக்ட். இல்லைன்னா தொட்டு பார்க்க சொல்லுவாரா குத்துன இடத்துலயே?
ம்.
கரெக்ட். அடுத்தது, அவர் சாக்கார ரூபத்துல இருந்தாலும் அவருடைய அவ்யக்த ஸ்திதி நமக்கு அனுபவம் ஆவறதுக்கு காரணமா இருந்த குணம் என்ன குணம் அப்படின்போது ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க கருத்து சொல்றாங்க. பாபா சொல்றாங்க, நீங்க சொன்னதெல்லாம் ரைட்டு தான், ஆனால் அது என்ன குணம் அப்படின்னா அனைத்திற்கும் அப்பால் இருக்கக்கூடிய விடுபட்ட நிலை, சாட்சி நிலை.
ம்.
அதுதான் அவர் அப்படி காட்டுச்சுன்ற இல்லையா?
ம்.
அவரு சொர்க்கத்துக்கு போயிட்டு இருக்கிற இந்த நினைவுல இருக்கிறாரு தவிர இங்க இருக்கிற எல்லாத்துல இருந்தும் புத்தி விலகிடுச்சு. அதுதான் அவரை ஃபரிஸ்தாவா பார்க்க வச்சுதுன்றார்.
ம்.
உங்களுக்கும் கூட, அதாவது உங்களுடைய உடலுக்கும் அப்பால் சாட்சியாக இருக்கிற ஸ்திதி அது.
ம்.
சோ அப்படி, அதாவது உடலுக்கும் அப்பால் இருக்கிறது, பழைய சமஸ்காரத்துக்கும் அப்பால் விலகி இருக்கிறது, இப்படி இருக்கிறது. அப்படி விலகி இருக்கிற ஸ்திதி தான் முன்னுதாரணமாக இருக்கிற ஸ்திதின்ற.
ம்.
அப்படித்தான் இருக்க சொல்றாரு பாபா.
ம்.
இனிமையாவும் இருக்கணும், ஒருவருக்கு ஒருவர் விடுபட்டும் இருக்கணும். இதுதான் முக்கியமான விஷயமே. ஏன்னா விடுபட்டு
பழைய சம்ஸ்காரம் எதுவுமே வரக்கூடாது. நான் அப்படிங்கிறதே இருக்கக்கூடாது.
கரெக்ட்.
நம்மளையே ஒரு சாட்சி நின்னு பார்க்கணும்.
எல்லாத்துல இருந்தும் விடுபட்டு இருக்கும்போதுதான் எல்லார் மீதும் ஈக்குவலா கருணை வைக்க முடியும். ஒருத்தர் புடிச்சிட்டாலே இன்னொருத்தவங்க பிடிக்காம போயிடுவாங்க.
ம்.
அதுதான் முன்னுதாரணமா கடவுள் எப்படி இருக்கிறாரோ அதே மாதிரியே இருக்குது. சோ புத்தியின் மூலமாக விலகி இருக்கிறது ஒரு வகை. ஆனா உங்களுடைய சமஸ்காரங்களினால் கூட நீங்க விலகி இருக்கணும். பழைய சமஸ்காரத்திலிருந்தே விலகி இருக்கணும்.
ம்.
சோ புத்தி மூலமா எதையும் பார்க்க கூடாதுன்னு புரிஞ்சுக்கிறது அது முயற்சி பண்ற நிலை. உண்மையில அந்த சமஸ்காரமே வேறையா மாறிடுறது.
ம். ம்.
ஆஹ்
மனசு மனசு குணம் எல்லாமே மாறி.
அவங்கதான் இவங்களா இல்ல டபுள் ரோல் பண்றாங்களான்னு யோசிக்கணும். வேற ஒருத்தர் இதே உருவத்துல இருக்கிறாருன்னு டவுட் வர்ற அளவுக்கு குணம் மாறணும். அப்படி. சோ இது என்னுடைய சமஸ்காரம், இந்த மாதிரி இதுல இருந்தெல்லாம் விலகி இருக்கணும். என்னுடைய சமஸ்காரம், நானு, இது எல்லாத்துல இருந்தும் விலகி இருக்கணும். நான் இப்படி நினைக்கிறேன், நான் அப்படி நினைக்கிறேன், இது என்னுடைய கருத்து, இதுல இருந்தும் விலகி இருக்கணும். இங்க நானு என்னுடையதுன்றதே சுத்தமாக இல்லாம போற நிலை அப்படி சொல்றாரு.
ம்.
நான் வரும்பொழுது அதுக்கு பதிலாக பாபா அதுதான் வரணும். இங்க நானே கிடையாது. நான் நினைக்கிறேன்றதுக்கு பதில் பாபாவுடைய ஸ்ரீமத் இப்படி சொல்லுது. அப்ப என்னுடையதுன்றது அங்க கிடையாது.
ஆ.
பாபா இப்படி பண்ண சொன்னாரு, பாபா இப்படி பண்ண சொன்னாரு, நான் சொல்ற விஷயமே அங்க கிடையாது.
ம்.
அப்படி எடுத்துட்டு வாங்கன்ற. இப்ப நான் என்னுடையதுன்றதை அழிக்கிறதுக்கு என்ன மாதிரி யுக்தி கொடுக்கிறாரு பாருங்க.
ம்.
அதான் பாபா சொல்ற, ஒரு பிரச்சனை வருது, சேவையில வெற்றி கிடைக்கலன்னா பாபா பாபான்னு சொல்லிக்கிட்டே இருங்க. பாபா பண்றாரு, பாபா பண்றாரு, கிடைச்சிடும்ன்ற.
ம்.
ஏன்னா அது சொல்லாத வரைக்கும் உங்களை அறியாம நீங்க பண்றீங்கன்ற உணர்வு இருக்கும்.
ம்.
அதுதான் கிடைக்க விட மாட்டேங்குதுன்ற.
ம்.
செம சூப்பர் இது.
மத்தவங்கள்ட்ட சொல்லும் பொழுது கூட பாபாவின் ஸ்ரீமத்து படிதான் அப்படின்னு சொல்லணும். நான் சொல்றேன்னு இல்லாம பாபாவோட ஸ்ரீமத்து அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா கூட நம்ம
ம். அதான் பாபாவுடைய ஸ்ரீமத்தே சொல்றது, என்னுடைய கருத்தே சொல்றது கிடையாது.
ஆமா. கரெக்ட். சொல்றது கிடையாது.
பாபாவுடைய ஸ்ரீமத் இப்படி இருக்குது, அவ்வளவுதான்.
ம். ஸ்ரீமத்து.
ஆக்சுவலா தேர் இழுப்பாங்களே, எவ்வளவு பெரிய தேர், ஊரே சேர்ந்து இழுக்கும். இழுக்கும்போது அந்த ஒரு குறிப்பிட்ட சாமி பேரை சொல்லி இழுக்கும்.
ஆமா. ம்.
சும்மா தொடதான் செய்வாங்க. இல்ல நம்ம இழுக்கிறதுனால அது நவுந்துட போறது கிடையாது. ஆனா எல்லாருமே அப்படிதான் புடிச்சிருப்பாங்க. ஆனா அது நவரும்.
ஆமா. ஆமா.
அப்ப நான் இழுக்கல, கடவுள் இழுக்கிறாரு. அந்த உணர்வுல அவங்க இழுக்கிறாங்க. சோ அதே மாதிரிதான் இங்க எதுவுமே நான் கிடையாது. பாபா இப்படி சொன்னார், பாபா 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 பாபா, அவ்வளவுதான்.
ஒரு திருநெல்வேலியில தேர் இழுப்பாங்க. ரொம்ப ஃபேமஸா இருக்கும். ரொம்ப பெருசா இருக்கும் அந்த தேர் வேற. அந்த முக்குல திரும்பும் போதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
ம்.
அந்த டேர்னிங்ல வரும்போது நிறைய பேர் சேர்ந்து இழுப்பாங்க, 2000 பேரு.
ம். ம்.
இருந்தாலும் ஒரு ஒரு சவுண்ட் கொடுப்பாங்க, நெல்லையப்பா அப்படின்னு கத்திட்டு அத்தனை பேரும் சேர்ந்து அப்படியே நமக்கே அப்படியே புல்லரிக்கிற மாதிரி இருக்கும்.
ம். ம். ஓ! ஓ!
அப்புறம் டக்குன்னு அந்த தேர் நகன்றும்.
திரும்பிடும். Super, super.
ஒரு
Correct. இப்ப யாரும் நினைச்சிட்டு இழுக்கல போல இருக்கு. அதான் நிறைய இடத்துல தேர் கவுருது. <laughs> ஆ.
தேர் கவுருது. அந்த மாதிரி ஒரு வைப்ரேஷன் கொடுக்க மாட்டேன்றாங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரே நேரத்துல அந்த சத்தம் உண்டாக்குவாங்க.
ம்.
அந்த ஒரு பேரு, அந்த சுவாமி பேரு நெல்லையப்பர், அந்த திருநெல்வேலி சுவாமி பேரு.
கரெக்ட். ம். கரெக்ட்.
அந்த பேரை சொல்லிட்டு ஒரே நேரத்துல அது எப்படி சொல்றாங்கன்னே தெரியல. அந்த 2000 பேரும் சேர்ந்து ஒரே டயத்துல சொல்லிட்டு அந்த டம் டம் டம்னு ஒரு சவுண்ட் வேற கொடுப்பாங்க.
ம்.
டக்குன்னு தெரு நகன்றும்.
கரெக்ட். சோ நான் என்பதற்கு பதிலாக பாபாவுடைய ஸ்ரீமத்து அப்படின்னு தான் வரணும். புத்தி அளவுல ஞானம் இருந்தால் நான்ன்றது வந்துடும். இந்த நான் தான் நஷ்டத்தை ஏற்படுத்தும். புத்தி அளவுல ஞானம் அப்படின்னா ஞானம் தெரியும், ஞானம் என்னென்ன சொல்லுன்னு தெரியும்.
ம்.
ஆனா அந்த ஞானத்தின் சொரூபமா ஆகல. ஞானத்தின் சொரூபம் ஆகிறதுனாலே பாபா எதுவோ அதுதான் நாம, அப்படி மாறுறது.
ம். ம். அப்படி உணர்ந்து மாறுறது.
அப்ப புத்தி அளவுல இருந்தா
ஆமா, புத்தியால இல்லாம உள்ளுக்குள்ள உணரணும்.
கரெக்ட். என்னது எதுவுமே கிடையாது. ஃபுல்லா பாபாவுடைய வழிப்படி மட்டுமே நடக்கிறதுக்கு ஒப்பு கொடுத்துட்டேன், முடிஞ்சு போச்சு. ஒரு அடி விடாம. அப்ப மற்றவர்களை பத்தியே கவலைப்பட மாட்டோம். ஏன்னா மற்றவர்கள் எப்படி இருந்தாலும் நடத்தையின் மூலமா தான் அவங்கள மாத்த சொல்லியிருக்கிறார், வார்த்தையின் மூலமா கிடையாது.
ம்.
வார்த்தையின் மூலமா சொன்னாதான் பிரச்சனை வரும். நடத்தையின் மூலமா அவங்கக்கிட்ட ஒரு குறை இருக்குது, அந்த குறைய நீங்க மாத்துங்கன்னு சொன்னா கோபம் வந்துடும்.
ம்.
ஏன் உனக்கிட்ட இல்லையா அப்படி வந்துடும். அதுக்கு பதிலாக அவங்க கிட்ட என்ன குறை சிடு சிடுன்னு விழறாங்க அப்படின்னா, நீங்க அன்பே சொரூபமா இருக்கும்போது அவங்க அந்த குணத்தை அவங்கள அறியாம கிரகிக்க ஆரம்பிப்பாங்க.
ம்.
ஸோ இப்படிதான் பாபா மாத்தவே சொல்றாரு. இப்ப நானுங்கிறதே இங்க இருக்கக்கூடாது அப்படிங்கிறாரு. சோ புத்தி அளவுல மட்டும் ஞானம் இருந்தா நான் வந்துடும், அது நஷ்டத்தை தான் ஏற்படுத்தும். சோ அதனால முதல்ல நான் இந்த உடம்புன்றதே சன்னியாசம் பண்ணுங்க, தியாகம் பண்ணுங்க. ரெண்டாவது நான் இல்லையா, நான் அங்க வெறும் ஆத்மா, அதுவும் பாபாவுடைய ஆத்மா, அவ்வளவுதான்.
ம்.
அடுத்தது நான் இப்படி நினைக்கிறேன், நான் ஞானி ஆத்மா, நான் புத்திசாலி ஆத்மா, இந்த மாதிரி நான் என்ற உணர்வையும் தியாகம் பண்ணணும்.
ம்.
நான் உடம்புன்றதையும் தியாகம் பண்ணணும். அடுத்தது ஆத்மானாலே நினைச்சாலும் நான் எவ்வளவு பெரிய ஞானி, எவ்வளவு பெரிய புத்திசாலி, அதையும் தியாகம் பண்ணணும் இல்லையா? அப்ப நான்ற வார்த்தையை உபயோகிக்கும் பொழுது பாபாவை நினைவு செய்யணும். வெளியில நானுன்னு நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கும். ஆனா நான் இல்ல பாபா தான்.
ம்.
ஆனா வெளியில சொன்னா அது புரியாது. இப்ப வேலை செய்யற இடத்துல என்ன புரிய போகுது? சோ அப்ப நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மேலதிகாரி கேக்குறாங்கன்னா, பாபா சொல்றாருன்னு மைண்டுக்குள்ள நினைச்சுக்கிட்டு நீங்க இப்படி நினைக்கிறேன் சார்ன்னு சொல்லிடலாம்.
ம்.
இது பாபா கொடுத்தது, பாபாவுடைய வழிப்படி இப்படி அப்படிங்கிறது.
ஆ.
அதுதான் ஞாபகம் வரணும் அது.
அத கம்பைன்டு நாங்கிறது தனியா இல்ல, கம்பைண்டாவே இருக்கும் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு வெளியில அப்படி பேசுறது.
Correct, correct. அப்ப நானுன்ற வார்த்தையை உபயோகிச்சாலே நினைவு பாபா கிட்ட போகணும். இங்க நானே கிடையாது, பாபா நீங்க சொல்றத நான் செய்யற கருவியா சொல்றேன், அவ்வளவுதான். உங்களுடைய புத்தியை உபயோகப்படுத்தும் போது எனக்குன்னு புத்தி கிடையாது, பாபாவோட புத்தி தான் என் புத்தி, அதாவது ஸ்ரீமத். அது ஸ்ரீமத்துன்னு உணரணும். நான் புத்தியில யோசிக்கல, இது ஸ்ரீமத் படி உள்ள விஷயத்த செய்யறேன், அவ்வளவுதான். அதனால நானுன்ற உணர்வை முதல்ல அழிச்சிடுங்க. ரெண்டாவதா எனதுன்ற உணர்வையும் அழிக்கணும். ஏன்னா இது இந்த எனதுன்ற உணர்வு உங்களை தாழ்த்திடுது, தாழ்ந்த நிலைக்கு அழிச்சிட்டு போயிடுது,
ம்.
அல்லது உங்களே அழிச்சிடுது. எனதுன்றதை நீங்க அழிக்கலைன்னா அது உங்களை அழிச்சிடும்.
சோ அதனால நான், எனது, நீ, உனது இந்த 4 சொல்லையும் அழிச்சிடுங்க. ஏன்னா நீங்க சம்பூர்ண ஸ்திதியில இருந்து உங்களை விலக்கி வைக்கிறதே இந்த 4 சொல்லுதான். இந்த 4 சொல்ல விலக்கி வச்சாதான் நீங்க சம்பூர்ண ஸ்திதியை அடைய முடியும்ன்ற. 4 சொற்களின் உணர்வை முழுமையா நீங்க அழிக்கணும். நானு, நீனு, எனது, உனது. ஏன்னா உன்னுடையது அப்படின்னும் போது கூட கோபம் வந்துடும். இவன் என்ன இப்படி சொல்றது அந்த மாதிரி வந்துடும். அப்ப அவன் சொல்லல, டிராமா சொல்லுது. அப்படி புரிஞ்சுக்கணும். டிராமால அந்த பார்ட் நடிக்க வைக்கிது அப்படி புரிஞ்சுக்கிட்டா கோபம் வராது. அந்த ஆத்மால பதிவாகி இருக்கிறது நடிக்குது, அவ்வளவுதான்.
நான் வர்ற இடத்துல நானும் பாப்பாவும். நான் என்பது நீ அல்லவோ தேவதேவா மாதிரி நினைச்சுக்கணும். அந்த பாட்டுல வர மாதிரி.
கரெக்ட். தேவ கரெக்ட்.
நீண்ட ஆமா.
பாட்டு லைன் கரெக்டா வருது. அப்படி எழுதிட்டாங்க.
<laughs>
நானுமே அடிக்கடி அந்த பாட்டுல நினைப்பேன். ஆனா அதுக்கப்புறம் ஞானம் வராது, அந்த ஒரு லைன் மட்டும் வரும். கரெக்ட்.
லைன் மட்டும்.
இந்த 4 சொற்களின் உணர்வையே அழிச்சிடணுன்ற, வெறும் வார்த்தை மட்டும் இல்ல, அந்த உணர்வே அதுதான் முக்கியமான விஷயம். ஏன்னா எல்லா மதத்திலுமே முருகான்னுவாங்க, அப்படியே முருகனை நினைத்து உருகி சொல்றது கிடையாது. தானா முஸ்லிம்கள் இன்ஷா அல்லான்னுவாங்க, மாஷா அல்லான்னுவாங்க. ஆனா அந்த உணர்வுல இல்ல, அது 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 அப்படியே வருது, அது அவங்களுக்கு அவ்வளவுதான், பழக்கப்படுத்திட்டாங்க, அவ்வளவுதான். இந்த உணர்வையே முழுசா அழிச்சிடுங்கன்ற, நானு, நீனு, என்னது எல்லாத்தையும் அழிச்சிடுங்க.
ம்.
இல்ல, இது ஒரு குடும்பம், தலைவன் பாபா, பாபா சொல்ற மாதிரி இவங்க இருக்கிறாங்க. நானும் கருவி, அவங்களும் கருவி, அவ்வளவுதான். நடத்துறவர் அவரு. அதனால அவங்க மூலமா ஒண்ணு நடத்தினாலும் ஏதோ ஒரு நன்மை இருக்கும். ஏன்னா பண்றது பாபா நாடகம், அவ்வளவுதான்.
ம்.
சோ பிரம்மா பாபா சாக்கார ரூபத்துல இருக்கும் பொழுது அவருடைய கடைசி நேரத்துல அவருடைய ஸ்திதி எப்படி இருந்துச்சுன்னு கேட்டிருக்கீங்களா?
ம்.
ஒவ்வொரு விஷயத்திலும் என்ன சொன்னார்? பாபா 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 தான் சொல்லிட்டு இருந்தார். ஜானகி தாதியுமே கடைசியில மேரா பாபா, மீட்டா பாபா, பியாரா பாபா இதே தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
அதுலயும் குறிப்பா சேவையில எப்பெல்லாம் வெற்றி இல்லையோ, சேவையில வெற்றி அடையிறதுக்காக எந்த வழியை சொன்னார்? ஸோ இப்ப நம்ம வந்து சேவையில வெற்றி இல்லைன்ட்டு பாபா பாபா பாபான்னு சொல்லி நம்ம குணத்தை மாத்திக்கிறது. பக்தர்கள் என்ன பண்ணிட்டாங்க, ஸ்ரீராம ஜெயம் உட்கார்ந்து எழுதுவாங்க, இல்ல ஓம் நமச்சிவாய எழுதுவாங்க வெற்றி அடையிறதுக்காக.
ஆமா.
நம்மளுடைய இது அங்க அப்படி ஃபாலோ பண்றாங்க.
ஸோ சேவையில வெற்றி இல்லைன்னா, வெற்றி அடையிறதுக்கான வழியா பிரம்மா பாபா சொன்னது என்னன்னா, ஒவ்வொரு தடவையும் பேசும்போது பாபா பாபான்னு சொல்லுங்க. இல்ல நம்ம அப்பா சொன்னாரு, கடவுள் சொன்னாரு, இப்படி சொல்லுங்க. ஒரு ஒரு வார்த்தையிலும் சொல்ல சொல்ற.
ம்.
ஏன்னா பாபா இன்னைக்கு முரளியில கூட சொல்லியிருக்காரு, பாபா நமக்கு புரிய வைக்கிறதுக்கும் நாம மற்றவர்களுக்கு புரிய வைக்கிறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கும்.
ம்.
அவர் குழந்தை குழந்தைன்னு சொல்றாரு, அந்த அன்பை நம்மளால கொடுக்க முடியாது. குறைஞ்சபட்சம் கடவுள் சொன்னார் கடவுள் சொன்னாராவது சொல்லிக்கிட்டே இருங்க இல்லையா?
ம். ஆமா.
கொஞ்சமாவது யோசிப்பாங்க, என்னடா கடவுள் கடவுள்னு சொல்றானே அப்படின்ட்டு. அதுலயும் ஒவ்வொரு மதத்திற்கும் அந்த கடவுளுக்கு ஒரு பேர் வச்சுக்கிறாங்க. சோ அந்த பேரே சொன்னாதான் அவங்க புத்தியே வேலை செய்யுது.
ம்.
அப்ப அல்லாஹ் சொன்னார், அல்லாஹ் சொன்னார், கர்த்தர் சொன்னார், கர்த்தர் சொன்னார்.
ம். ம்.
அது கொஞ்சம் கரெக்டாவும் சொல்லிடணும், இயேசுன்னும் சொல்லிடக்கூடாது.
ம்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இல்ல, கர்த்தர் சொன்னார், கர்த்தர் சொன்னார், கர்த்தர் சொன்னார்னு சொல்லணும்.
அப்படி.
சோ இறுதி நாள்ல சாக்கார பாபாவுடைய ஸ்திதி எப்படி இருந்துச்சு அப்படின்னா இதுதான், பாபா பாபான்னு சொல்றதுதான். பேசும்பொழுது பாபா பாபான்னு சொல்லுங்கன்னு.
ம்.
அப்ப நீங்க விடுற ஞான அம்பு இலக்க தைக்கும். ஏன்னா ஆத்மாவுக்கு அப்பா தானே அது இல்லையா?
ம்.
அதை சொல்லும் போது அது தைக்கும்ன்ற.
ம்.
நீங்க பாபா பாபான்னு சொல்லிக்கிட்டே இருந்தாலே நானு, என்னது, நீ, உன்னிது எல்லாம் அழிஞ்சிடும்ன்ற. பாபா சொல்றார், பாபா சொல்றார், பாபா சொல்றார், அவ்வளவுதான். மத்தவங்க சொன்னா கூட சரி பாபா இப்படி சொல்றாரு போல இருக்குது, இந்த நேரத்துக்கு ஏதோ பண்ண சொல்றாரு போல இருக்குது. ஆனா அது பிரிச்சு அறியணும், அது வேற. ஸ்ரீமத்தை மீறி சொல்றதை செய்யறோம்னு அர்த்தம் இல்ல. நமக்கு ஒரு தடை வரும்போது பாபா சரி இப்ப நம்மள பொறுமையா இருக்க சொல்றாரு போல இருக்குது, அப்படி புரிஞ்சுக்கணும்.
சரி. ம்.
உங்களுடைய ஸ்திதி அப்ப எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. நான் அழிஞ்சிருச்சு, என்னுடையது அழிஞ்சிருச்சு, நீ அழிஞ்சிருச்சு. அப்படின்னா அர்த்தம் அந்த வேற்றுமை எல்லாமே அதுதான் அவங்க அத்வைதம்னுவாங்க. எல்லாம் நீயே நீயேன்ற நம்ம இப்ப பண்ற பிராக்டிஸ் தான் அங்க வருது.
ஆ.
அப்ப என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க.
ம்.
உங்க ஸ்திதி எப்படி இருக்கும் தெரியுமா? எல்லாமே தெளிவாகிடும். தெளிவான நினைவோடவும் இருப்பீங்க. இல்ல மற்றவங்க இப்படி பண்றாங்கன்னு நினைக்கும் பொழுது நீங்க அந்த சேவையை முடிச்சுட்டு வரும்போது அவங்க ஞாபகம் தானே வரும். ஆனா பாபா என்னை இப்படி வழி நடத்தினாருன்னு போது அவருடைய ஞாபகம் தான் வரும்.
ம்.
சோ அப்ப எதுவுமே உங்களுக்கு கிராஸ் டாக் ஆகாது, லைன் தெளிவா இருக்கும். நானும் பாபா, மூணாவது யாருமே வர விடலை. ஏன்னா என்னையும் அழிச்சாச்சு, எதிர இருக்கிறவங்களையும் அழிச்சாச்சு. எவ்வளவு ஆழமான விஷயம் இது.
ஸோ அனைத்தும் தெளிவாகி விடுவதுடன் நீங்களும் தெளிவான நினைவோட இருக்க முடியும். அப்ப எதுவுமே உங்களுக்கு பிரச்சனையா தெரியாது. நாடகத்துல இப்படி பதிவாயிருக்கு. நாடகம் நம்மளுடைய நண்பன், அது துக்கமே கொடுக்காது இல்லையா?
ம். ம்.
இப்ப நீங்க பிந்து ஸ்திதியில, அதாவது ஆத்ம உணர்வுல, ஆத்மா புள்ளின்ற உணர்வுல நிலைச்சு இருக்கிறதுக்கு ஏன் கஷ்டப்பட வேண்டி இருக்குது?
ம். ம்.
ஏன் நாள் முழுவதும் உங்களுடைய ஸ்திதி தெளிவா இருக்க மாட்டேங்குது?
ம்.
உங்களால தெளிவான நிலையில நிலைச்சிருக்க முடியல நாள் முழுவதும். நிலைச்சு இல்லாததுனாலதான் இந்த நானு, எனது, நீ, உனதுன்ற உணர்வுலாம் வருதுன்ற. இது என் கருத்து, உன் கருத்துனாலே அங்க மோதல் வந்துடுது இல்லையா? சோ அது ஏன் வருது? ஒண்ணு பாபா பாபா சொல்றாரு. சோ மீதி என்ன சொல்றாரு அப்படிங்கிறதையும் பார்ப்போம்.
ம்.
ஓகே, ஓம் சாந்தி சிஸ்டர். நான் மீதி அடுத்து பார்ப்போம்.
ஓம்.
ஓம் சாந்தி sister, thank you.
ah. Om Shanti. Thank you brother.
ம்.